It's about சினிமாலைக்கு எந்த அப்படின்னா விஷயம் பார்க்க போகிற முடியும் பார்த்தீங்கன்னா, பிக் பாஸ் சீசன் 8ஓட இப்போ லைவ் ஸ்ட்ரீமிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அன்ஷிதாக்கும் சுனிதாக்கும் இடையில ஒரு பயங்கரமான ஒரு கான்வர்சேஷன் மாற்றி மாற்றி வந்து அந்த PR ரிலேட்டடாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ உள்ளே வந்தோடனே அன்ஷிதா வந்து நான் வன்மத்தை கொட்ட வரல அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து பார்த்திங்கன்னா நான் யாரையும் டவுன் பண்ண வரல அப்படின்னு சொல்லிட்டு சௌந்தர்யாவுக்கு ஹக் கொடுத்துட்டு சௌந்தர்யா வந்து ஏன் டவுன் பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை வந்து கேட்டுட்டு அதுக்கப்புறமா முத்துக்குமரன் கிட்ட வந்து அவங்க வந்து பேசின ஒரு விஷயம், உங்களுக்கு வீட்டுக்குள்ளே PR இருக்குது அப்படின்னு சொல்லி அவங்க பண்ண ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இன்னொருத்தருக்கு வந்து ஏன் அப்படி பண்ணுறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு டாக் வந்து போயிட்டு இருந்தது. ஸோ இப்போது அதை பற்றி வந்து பார்த்திங்கன்னா இவங்க வெளியே உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. உள்ள ரவீந்தர் வந்து பயங்கர அப்செட்டாக இருந்தாங்க. அன்ஷிதா வந்து இப்போ என்ன பண்ணாங்க, ஒருத்தருக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு இன்னொருத்தரை வந்து ஒன் மோ இல்லைன்னு அப்படின்னு சொல்லிட்டு முத்துக்கு PR இருக்குன்னு சொல்கிறது என்ன நியாயம் அப்படிங்கிற மாதிரி உள்ள டிஸ்கஷன் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இதில் சுனிதாவும் வந்து அவங்களுக்கு ஒரு பங்கு இருக்குது. ஏன்னா சௌந்தர்யா வந்து PR இருக்குது PR இருக்குது அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லிட்டு இருந்தாங்கல்ல. ஸோ இப்போ அதை பற்றி ஒரு சில விஷயங்களை வந்து போட்டு உடைக்கிறாங்க. யார் அப்படின்னா அன்ஷிதா. ஸோ அன்ஷிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, PR work சௌந்தர்யாவுக்கு இருக்குதான், ஆனால் இப்போ அவங்க ஒரு விஷயத்த 10 டைம் ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த 10 டைமும் இருக்கிறது ஒரே விஷயம் அவங்க பண்ண விஷயம் தானே. அதே மாதிரி இப்போ யாராவது நெகட்டிவாக பேசுகிறாங்க நீங்கள் அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை தானே அவங்க ஷேர் பண்ணுறாங்க அப்படின்னு அவங்க பாயிண்ட்டு. சுனிதா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அது வந்து அந்த மாதிரி 10 டைம் ஒரே விஷயம் போகும்போது மக்கள் வந்து அதில் இன்ஃப்ளூயன்ஸ் ஆவாங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதுக்கு அன்ஷிதா இருந்துட்டு அப்போ அதுதானே அதில் இருக்கிற விஷயம் வந்து எடிட் பண்ணி தப்பாக இல்லை போடல, அவங்க அதில் இருக்கிறது தானே போடுறாங்க, ஸோ மக்கள் தெளிவாக தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் சுனிதா சொல்கிறாங்க, நாங்கள் 3 பேர் வந்து அஃபெக்ட் ஆகிருக்கோம் சௌந்தர்யோட பிஆர்னால, ஆனந்தி, சுனிதா, அதுக்கப்புறம் சாச்சனா. ஸோ நாங்கள் 3 பேரும் அஃபெக்ட் ஆகிருக்கோம், அவங்க வந்து வெளியே நெகட்டிவாக நிறைய விஷயங்கள் பேசி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போது எல்லாருக்கும் தான் இந்த வீட்டில் வந்து PR இருக்குது. ஸோ ஒருத்தர் மட்டும்தான் சௌந்தர்யாவை மட்டும் போட்டு நீங்கள் எல்லோரும் எதுக்கு அந்த மாதிரி ரொம்ப உடைச்சிங்க. இப்போ வீட்டில் வந்து ஜாக்லினுக்கு PR இருக்குது, முத்துக்கு PR இருக்குது, ஆனால் அவங்களாம் யாருமே எதுவுமே சொல்லலையே, அவங்களுக்கு PR இருக்கிறதெல்லாம் ஏன் வெளியே வரல அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அதுக்கப்புறம் ஒருத்தரை டவுன் பண்ணி நீங்கள் மொத்தவங்களை வந்து ஏற்றுற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள் அவங்க மாற்றி மாற்றி வந்து பேசிக்கிட்டு இருந்ததை வந்து பார்க்க முடிஞ்சுது. ஸோ சுனிதாவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, இப்போ கடைசியாக அவங்க சுனிதா என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் வந்து PR வச்சு மட்டுமே இவங்க வின் பண்ணாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்ல வரல, ஆனால் பிஆர்ன்ற ஒரு விஷயம் நார்மல் ஜென்ரல் ஆடியன்ஸ்க்கு வந்து அது அப்படின்னா என்னன்னே தெரியாது. ஸோ அவங்களுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஷயத்த சொன்னேன் அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு பக்கம் சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா இதுதான் போய்கிட்டு இருக்கு. இப்போ அவங்க அன்ஷிதாவோட பாயிண்ட் என்ன அப்படின்னா, எல்லாருக்குமே PR இருக்குது, ஏன் சௌந்தர்யா மட்டும் அடிக்கிறீங்க அப்படிங்கிறது அவங்களோட பாயிண்ட்டு. ஸோ இதுதான் வந்து டிஸ்கஷனாக வந்து போயிட்டுருக்கு. இதை பற்றி உங்களோட கருத்தை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.